வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
எல்பிட்டிய தேர்தல் வேட்பாளர்களின் செலவுக்கான வர்த்தமானி விரைவில் வெளியாகும். போலி வாக்குகளை செலுத்துபவர்களுக்கு கடும் தண்டனை, தேர்தல் ஆணைக்குழு எச்சரிக்கை. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளை சேர்ந்த எழுபத்தி ஒரு பிரதிநிதிகள் இலங்கை விஜயம். நாட்டின் அவசர கால நிலைமையை கட்டுப்படுத்த களமிறக்கப்படும் அதிரடிப்படையினர். தேர்தலுக்கு முன்னே பிரதமர் பதவிக்கு போட்டி மோதிக்கொள்ளும் சஜித் கட்சியின் அரசியல்வாதிகள். திடீரென தரையிறங்கிய ரணிலின் பாதுகாப்பு உலங்கு வானூர்தி விசாரணை ஆரம்பம். உடல் ரீதியான தண்டனைகளுக்கு தடை, இலங்கை சட்டத்தில் அதிரடி திருத்தம். நாடெங்கிலும் அமைதியான முறையில் நடைபெறும் புலமை பரிசில் பரீட்சை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Elpitiya பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் செலவிடக்கூடிய தொகை தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் எதிர்வரும் காலங்களில் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். காலி மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி எல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் நடைபெறவுள்ளதாக காலி மாவட்ட தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை மொத்தம் ஒன்பது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளும் இரண்டு சுயேட்சை கட்சிகளும் வேட்பு மனுக்களை கையளித்திருந்தன.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் மற்றொரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் வகையில் பிரச்சாரம் செய்வது தேர்தல் சட்டத்திற்கு முரணானது என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்பு மனு சமர்ப்பித்துள்ள சில வேட்பாளர்கள் பிற வேட்பாளர்களுக்காக அல்லது அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பிரச்சாரம் செய்வதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இவ்வாறான செயல்பாடுகள் முற்றிலும் தேர்தல் சட்டத்திற்கு முரணானது என்பதால் அவ்வாறான சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளது. அவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடுகின்ற வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் செயல்பாடுகள் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளன. எனவே இதுவரை வாக்காளர் அட்டைகள் கிடைக்கப்பெறாதவர்கள் அருகிலுள்ள அஞ்சல் நிலையங்களுக்கு சென்று அவற்றை பெற்றுக்கொள்ளுமாறு அஞ்சல் திணைக்களம் கோரியுள்ளது. எவ்வாறாயினும் வாக்காளர் அட்டையின்றி ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தக்கூடிய செல்லுபடியாகும் ஆவணங்களை சமர்ப்பித்து வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சட்ட மீறல் மற்றும் வன்முறைகள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை நான்காயிரத்து முப்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலின் போது மோசடியான வாக்குகளை அல்லது அதற்கு ஆதரவளிப்பவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்தக குலரத்ன தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் சிந்தக குலரத்னவின் கூற்றுப்படி, தேர்தல் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒரு நபருக்கு பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலான சிறை தண்டனை அல்லது இரண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இந்த குற்றச்சாட்டில் குற்றம் நிரூபிக்கப்பட்ட ஒருவர் ஏழு ஆண்டுகளுக்கு வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்யப்படாமல் இருக்கவும் தேர்தலில் வாக்களிக்க தகுதியற்றவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்படி சட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கொண்டுவரப்பட்ட திருத்தத்தின் அடிப்படையில் அபராதம் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளைச் சேர்ந்த எழுபத்தி ஒரு பிரதிநிதிகள் இலங்கை வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அவர்களில் ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த நாற்பத்தி மூன்று பேரும் பொதுநலவாய நாடுகளை சேர்ந்த இருபத்தி இரண்டு பேரும் தேர்தலுக்கான ஆசிய வலையமைப்பிலிருந்து ஆறு பேரும் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை அண்டை நாடுகளை சேர்ந்த ஏழு பேர் இந்த செயல்பாட்டில் மேலும் இணைவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இருபத்தி இரண்டு தேர்தல் தொகுதிகளிலும் விரிவான கண்காணிப்பை உறுதி செய்வதற்காக பார்வையாளர் குழுக்கள் தங்களது நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர் என்று தேசிய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்று முடிவுகள் அறிவிக்கப்படும் போதும் நாட்டில் ஏற்படக்கூடிய அவசர நிலைமையை எதிர்கொள்வதற்காக போலீஸ் மற்றும் ஆயுதப்படைகளை ஒருங்கிணைத்து அவசர கால திட்டத்தை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு தலைவர்களுக்கு அதிகாரம் வழங்கியுள்ளார்.
அவசர கால நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியமையே இதற்கு காரணமாகும் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்படி அவசர நிலையில் போலீசாருக்கு உதவியாக இராணுவத்தை களமிறக்குவது மற்றும் இராணுவம் தனது அதிகாரங்களை அவசர காலத்தில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் நாயகத்துடனும் கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் கீழ் முப்படை தளபதிகள் மற்றும் போலீஸ் மா அதிபர்கள் தலைமையில் அவசர கால பாதுகாப்பு திட்டம் தயாரிக்கப்பட உள்ளது. அதற்கான விசேட கலந்துரையாடல் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஜெனரல் கமல் குணரத்ன, பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலக்க, பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா, முப்படைகளின் தளபதிகள் தலைமையில் நடைபெற உள்ளது. இதன் பின்னர் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் தலைமையில் தேர்தலுக்கு முன்னர் அவசர பாதுகாப்பு சபை கூட்டமும் நடத்தப்பட உள்ளது.
ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பிரதமர் பதவிக்கான போட்டி ஆரம்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் பொதுச் செயலாளரான ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரும் கண்டி மாவட்ட எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளருமான லக்ஷ்மண் கிரியல்லவின் பெயரும் தற்போது வரையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. சஜித் வெற்றி பெற்றால் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பிரதமராக வேண்டும் என கட்சியின் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர். மற்றுமொரு குழு உறுப்பினர்கள் கிரியல்லவிற்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதேவேளை இவர்கள் இருவருக்கும் இடையே தேவையற்ற போட்டி ஏற்பட்டால் இந்த பதவி மற்றுமொரு சிரேஷ்ட உறுப்பினருக்கு வழங்கப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அழைத்துச் சென்ற உலங்கு வானூர்தி அவசரமாக தரையிறக்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான குறித்த உலங்கு வானூர்தி பயணத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எப்பாவல பகுதியில் வைத்து திடீரென தரையிறக்கப்பட்டது. எனினும் இதன்போது எவ்வித பாதிப்புகளும் ஏற்படவில்லை. இந்நிலையில் அவசர தரையிறக்கத்திற்கான காரணம் குறித்து விமானப்படையினர் விசாரணை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் உலங்கு வானூர்தியில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவின் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். ஒரு மணி நேரத்தின் பின்னர் உலங்கு வானூர்தி மீண்டும் கொழும்புக்கு புறப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உடல் ரீதியான தண்டனைகளை தடை செய்வதற்கான குற்றவியல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
எந்தவொரு முறையிலும் உடல் ரீதியிலான தண்டனையை தடை செய்யும் வகையில் தண்டனை சட்டம் திருத்தப்பட்டு அதற்கு உரிய சட்டத்தை உருவாக்குவதற்காக கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன்படி வரைவு தயாரிப்பாளரால் தயாரிக்கப்பட்ட சட்ட மூலத்திற்கு சட்டமா அதிபரின் அனுமதியும் கிடைத்துள்ளது. சட்ட மூலத்தை அரசாங்க வர்த்தமானியில் பிரசுரிப்பதற்கும் பின்னர் அதனை பார்லிமன்றத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிப்பதற்கும் நீதி, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சரினால் பரிந்துரைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள், பாதுகாப்பு தலைவர்கள் என பலரும் ஆசீர்வாதம் பெற்ற அனுராதபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயம் ஒன்றை நடத்தி வரும் ஞானக்கா என்ற பெண்ணிற்கு பெருந்தொகை பணம் நஷ்டஈடாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் அந்த அலுவலகம் நடத்திய விசாரணையில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் இசுருபுர பிரதேசத்தில் வசிக்கும் ஞான அக்காவின் வீடு, கோவில் மற்றும் ஹோட்டல் என்பன கடந்த போராட்டத்தின் போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் திகதி சில குழுவினரால் தீக்கிரையாக்கப்பட்டது. அமைச்சரவையின் அங்கீகாரத்தின் கீழ் அரசாங்க மதிப்பீட்டாளரால் வழங்கப்பட்ட ரகசிய மதிப்பீட்டு அறிக்கையின் பெறுமதியின் அடிப்படையில் இழப்பீடு அலுவலகம் இரண்டு கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்கியுள்ளதாக அலுவலக தகவல் அதிகாரி தெரிவித்துள்ளார். ஞானக்காவின் வீட்டிற்கு பல்வேறு பணிகளுக்காக முன்னாள் ஜனாதிபதிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பாதுகாப்பு தலைவர்கள் பலர் வருகை தந்திருந்த நிலையில் ஹோட்டலுக்கும் கோவிலுக்கும் பணம் செலுத்தப்படவில்லை என அலுவலகம் மேலும் தெரிவித்துள்ளது. நாடெங்கிலும் இன்றைய தினம் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை அமைதியான முறையில் நடைபெறுவதாக தெரிய வருகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஐந்து கல்வி வலயங்களிலும் இன்றைய தினம் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைக்கு மாணவர்கள் ஆர்வத்துடன் தோற்றியுள்ளனர். இன்று காலை ஆலய வழிபாடுகளில் ஈடுபட்ட மாணவர்கள் பெரியவர்களிடம் ஆசைகள் பெற்று பாடசாலைகளுக்கு சென்றதை காண முடிந்தது. மட்டக்களப்பு, பட்டிருப்பு, கல்குடா, மட்டக்களப்பு மத்தி, மட்டக்களப்பு மேற்கு ஆகிய கல்வி வலயங்களில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகளில் இன்றைய தினம் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சைகள் நடைபெற்றன. இறுக்கமான நடைமுறைகளுடன் இந்த முறை புலமை பரிசில் பரீட்சைகள் நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்காக இருபத்தி நான்கு பரீட்சை நிலையங்களில் பரீட்சை இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள ஆயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒரு மாணவர்களுக்காக பதினாறு பரீட்சை நிலையங்களிலும், துணுக்காய் கல்வி வலயத்தில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள ஐநூற்றி எழுபத்தி ஆறு மாணவர்களுக்காக எட்டு பரீட்சை நிலையங்களிலுமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மாணவர்களுக்காக இருபத்தி நான்கு பரீட்சை நிலையங்களில் பரீட்சை இடம்பெறவுள்ளது. பரீட்சை நிலையங்களுக்கு பூரண பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. இந்த வருடம் நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது மையங்களில் மொத்தம் மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். அனைத்து மதங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்காக இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் சீருடை கொடுப்பனவை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பௌத்த சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுக்கான சீருடை கொடுப்பனவு வழங்குவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அறநெறி பாடசாலை ஆசிரியர்களின் சேவையை மதிப்பீடு செய்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் வருடாந்த ஆசிரியர் கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாய் தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இதன்படி சீருடை கொடுப்பனவுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆசிரியர்களுக்கு வருடாந்த கொடுப்பனவாக ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டு வாரங்களுக்குள் சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சர் தெரிவித்தார். ஒரு சில காரணங்களினால் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட முடியாமல் உள்ள நிலையில் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் பெறுபேறுகளை எதிர்பாருங்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் பரீட்சைகள், கால அட்டவணைகள் மற்றும் பரீட்சை அட்டவணைகள் என்பவற்றை தாமதமின்றி நடைமுறைப்படுத்த முடியும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். மாதக்கணக்கில் வருடங்களில் பிற்போடப்பட்ட உயர்தர பரீட்சை இந்த வருடத்திலேயே நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் பரீட்சைகள், கால அட்டவணைகள் மற்றும் பரீட்சை அட்டவணைகள் ஆகியவை தாமதமின்றி ஒன்றாக செயற்படுத்தப்படும் என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். வாத்துவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொதுப்பிட்டிய பிரதேசத்தில் தனிப்பட்ட தகராறு காரணமாக கணவன் தனது மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளார்.
நேற்று மாலை இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கோரகவத்த பொத்துப்பட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தி மூன்று வயதுடைய யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெண்ணொருவர் தனது கணவரால் தாக்கப்படுவதாக நூற்றி பத்தொன்பது தகவல் நிலையத்தின் மூலம் வாத்துவ போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன்படி சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண் ஒருவர் உயிரிழந்ததை அவதானித்ததுடன் மற்றொரு பெண் காயமடைந்து களுத்துறை நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போலீசார் நடத்திய விசாரணையில் காயமடைந்தவர் உயிரிழந்தவரின் சகோதரி என்பது தெரியவந்துள்ளது. கொலையை செய்த முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் வாத்துவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை காணி தகராறு காரணமாக நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். பதுரலிய ஹீன்பல்வில பிரதேசத்தில் இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துவேல தொட்ட மொரப்பெட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் எழுபது வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.